பாப்பா விளாடும்போது இந்த வலது கையில் கீழே விழுந்து வலது கையில் இந்த ஸ்ட்ரைட் எலும்பு முறிஞ்சிருச்சு. இப்போ இந்த எலும்பு முறிவுக்கு வந்து நம்ம ஹாஸ்பிட்டலில் போய் காமிச்சதில் கொஞ்சம் பிளேட் வைக்கணும்ட்டாங்க.
சரி, thank
ஸோ சின்ன குழந்தைக்கு பிளேட் வச்சு ரெண்டு மூணு தடவை ஆப்ரேஷன் பண்ண வேணாம்னு சொல்லிட்டு ஐயா ஐயாட்ட வந்து காமிச்சோம். காமிச்சதில் நாலு கட்டு கட்டியிருக்காரு. ஒரு இருபத்தெட்டு நாள் ஆகுது, இருபத்தெட்டு நாள் ஆகுது.
ஜத்தாக்கே வாய்ஸ் வாய்ஸ்.
இப்போ பரவாயில்ல, பொண்ணுக்கு எந்த பெயின் எதுவும் இல்லை, கொஞ்சம் ஸ்ட்ரைட் ஆயிடுச்சு. ஸோ இன்னொரு பத்து நாளில் முழுசாக சரியாயிரும்னு சொல்லியிருக்காரு. பெயின் எதுவும் இல்லை, பிள்ளைக்கு கையெல்லாம் ஸ்ட்ரைட் ஆயிடுச்சு, நல்லா மூவ் பண்ண முடியுதுன்றாங்க. இப்போதைக்கு கொஞ்சம் சேஃப் சேஃப்டி பர்பஸுக்காக பாப்பா கீழே கையை ஊண்டக்கூடாதுன்றதுக்காக சும்மா துணியை மட்டும் வச்சு சுற்றி கட்டி விட்ருக்காங்க. அடுத்த தடவை வந்து பா பார்த்து ஓரளவு ஒரு தொண்ணூத்தெட்டு சதவீதம் ரெடி ஆயிடுச்சு, சரியாயிருச்சு. பெயின் எதுவும் இல்லை, நல்லா கட்டுறாங்க. உங்களுக்கு ஃப்யூச்சரில் எதுவும் இதுன்னா வந்து இங்கே வந்து பார்த்துக்குங்க.